வரகாத்துஹு. நம்ம காலையில் இறைவனின் பாதை போடவே இல்லை. காரணம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். ஒரே தூக்கம், எழுந்திரிக்க முடியல, ஒரே உடம்பு வலி. சரியா, இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இன்னைக்கு உள்ளது இப்போ இல்லைன்னா சரியாக வராது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக்க மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹும் ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய தூதரும் அடியாரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பலுக பெறச் செய்தான். எவனை முன்னிறுத்தி அவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். உங்களை அல்லாஹ் கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடு ஆகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் நினச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா தர்கா வழிபாடு தான் உங்களை அனைவரையும் நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். தர்கா வழிபாடு ஒருபோதும் தர்கா வந்து வழிபடாதீங்க. அது ரொம்ப மிக மிக கெட்டது. சரியா?
இப்போ நம்ம வந்து 25வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். அல் ஃபுர்கான், வேறுபடுத்தி காட்டுவது. திருக்குரானை ஃபுர்கான் என்று இந்த அத்தியாயத்தின் முதல் வசனம் கூறுவதால் இவ்வாறு பெயர் பெற்றது. இதில் வந்து மொத்த அத்தியாயம் வந்து 25 அத்தியாயம், மொத்த வசனங்கள் 77. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். பொய்யையும் உண்மையையும் பிரித்து காட்டும் வழிமுறையை அகிலத்தாருக்கு எச்சரிக்கை செய்வதாக தமது அடியார் மீது அருளியவன் பாக்கியமிக்கவன். அவனுக்கே வானங்கள் மற்றும் பூமியின் அதிகாரம் உள்ளது. அவன் பிள்ளை ஏற்படுத்தி கொள்ளவில்லை. அதிகாரத்தில் அவனுக்கு எந்த பங்காளியும் இல்லை. அவன் ஒவ்வொரு பொருளையும் படைத்தான், அதை திட்டமிட்டு அமைத்தான். அவனின்றி கடவுள்களை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டனர். அவர்கள் எதையும் படைக்க மாட்டார்கள். அவர்களே படைக்கப்படுகின்றனர். தமக்கே தீங்கும் நன்மையும் செய்ய அவர்களுக்கு இயலாது. வாழ்வதற்கோ மரணிப்பதற்கோ பின்னர் எழுப்புவதற்கோ அவர்கள் அதிகாரம் படைத்தவராக இல்லை. இது பொய்யை தவிர வேறு இல்லை. இதை இவரே இட்டுக்கட்டி கொண்டார். மற்றொரு சமுதாயத்தினரும் இதற்காக இவருக்கு உதவினார்கள் என்று ஏக இறைவன் மறுப்போர் கூறுகின்றனர். அவர்கள் அநியாயத்தையும் பாவத்தையுமே கொண்டு வந்துள்ளனர். இது முன்னோர்களின் கட்டுக்கதை தவிர கட்டுக்கதை. அதை இவர் எழுதச் செய்து கொண்டார். காலையிலும் மாலையிலும் அது இவருக்கு வாசித்து காட்டுகிறது எனவும் கூறுகின்றனர். வானங்களிலும் பூமியிலும் உள்ள இரகசியத்தை அறிந்தவனே அதை அருளினான் என கூறுவீராக. அவன் மன்னிப்பவனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் இருக்கிறான். இத்தூதருக்கு என்ன நேர்ந்தது? இவர் உணவு உண்கிறார், கடை வீதிகளில் நடமாடுகிறார். இவரோடு ஒரு வானவர் இறக்கப்பட்டு இவருடன் சேர்ந்து அவர் எச்சரிப்பவராக இருக்கக்கூடாதா என்று கேட்கின்றனர். அல்லது இவருக்கு ஒரு புதையல் வழங்கப்பட்டிருக்க கூடாதா? அல்லது இவருக்கு ஒரு தோட்டம் இருந்து அதிலிருந்து இவர் உண்ணக்கூடாதா என்றும் சூனியம் செய்யப்பட்ட மனிதனையே பின்பற்றுகின்றீர்கள் என்றும் அநீதியிழைத்தோர் கேட்கின்றனர். முஹம்மதே, அவர்கள் உம்மை பற்றி எவ்வாறு உதாரணங்களை கூறுகின்றனர் என்பதை கவனிப்பீராக. அவர்கள் வழிகெட்டு விட்டனர். அவர்கள் நேர்வழி அடைய இயலாது. அவன் பாக்கியமிக்கவன். அவன் விரும்பினால் இதைவிட சிறந்த சோலைகளை உமக்காக ஏற்படுத்துவான். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். உமக்காக மாளிகைகளையும் ஏற்படுத்துவான். எனினும் அவர்கள் அந்த நேரத்தை பொய்யென கருதுகின்றனர். அந்த நேரத்தை பொய்யென கருதுபவருக்கு நரகத்தை தயாரித்துள்ளோம். நரகம் அவர்களை தொலைவான இடத்தில் காணும் போதே அதன் கொந்தளிப்பையும் இரைச்சலையும் அவர்கள் செவி உறுவார்கள்.
விலங்கிடப்பட்டு அவர்கள் அதில் நெருக்கடியான இடத்தில் போடப்பட்டதும் அவர்கள் அங்கே அழிவை அழைப்பார்கள். ஓர் அழிவை அழைக்காதீர்கள், அதிகமான அழிவுகளை அழையுங்கள் என்று கூறப்படும். இது சிறந்ததா? ஏக இறைவனை அஞ்சுவோருக்கு வாக்களிக்கப்பட்ட நிலையான சொர்க்கமா என்று கேட்பீராக. அது அவர்களுக்கு கூலியாகவும் தங்குமிடமாகவும் அமையும். அவர்கள் நினைத்தவை அவர்களுக்கு அங்கே உண்டு, நிரந்தரமாக இருப்பார்கள். இது உமது இறைவனால் நிறைவேற்றப்படும் வாக்குறுதியாக ஆகிவிட்டது. அவர்களையும் அல்லாஹையன்றி அவர்கள் வணங்கியவற்றையும் அவன் ஒன்று திரட்டும் நாளில், எனது அடியார்களை நீங்கள் தான் வழிகெடுத்தீர்களா, அவர்களுக்காக வழிகெட்டவர்களா என்று கேட்பான். நீ தூயவன், அவனின் உன்னையின்றி உற்ற நண்பர்களை ஏற்படுத்துவது எங்களுக்கு தகாது. நீ அவர்களுக்கும் அவர்களின் முன்னோர்களுக்கும் வசதிகளை அளித்தாய். உன்னை நினைக்க மறுத்தனர், அழிந்து போகும் கூட்டமாக ஆகிவிட்டனர் என்று வணங்கப்பட்ட அவர்கள் கூறுவார்கள். நீங்கள் கூறியதை இவர்கள் பொய்யாக்கிவிட்டனர் என்று இணைய கற்பித்தவரிடம் கூறிவிட்டு வணங்கப்பட்டவர்களை நோக்கி, தடுக்கவோ உதவவோ உங்களுக்கு இயலாது. உங்களில் அநீதியிழைத்தோருக்கு பெரிய வேதனையை சுவைக்கச் செய்வோம் என்று கூறப்படும். முஹம்மதே, உமக்கு முன் நாம் அனுப்பிய தூதர்களை உணவு உண்போராகவும் கடை வீதிகளில் நடமாடுவோராகவுமே அனுப்பினோம். பொறுமையை கடைபிடிப்பீராக என்பதை சோதிக்க உங்களில் சிலரை சிலருக்கு சோதனையாக ஆக்கினோம். உமது இறைவன் பார்ப்பவனாக இருக்கின்றான். நம்மிடம் வானவர்கள் இறக்கப்பட வேண்டுமா அல்லது நமது இறைவனை நாம் நேரில் பார்க்க வேண்டாமா என்று நமது சந்திப்பை நம்பாதோர் கூறுகின்றனர். அவர்கள் தங்களை பற்றி பெருமையெடுக்கின்றனர், மிக பெரிய அளவில் வரம்பு மீறிவிட்டனர். வானவர்களை அவர்கள் காணும் நாளில் குற்றவாளிகளுக்கு அன்று எந்த நற்செய்தியும் இருக்காது. எல்லா வாய்ப்புகளும் முழுமையாக தடுக்கப்பட்டு விட்டன என்று அவர்கள் கூறுவார்கள். அவர்கள் செய்து வந்த செயல்களை கவனித்து அவற்றை பரப்பப்பட்ட புழுதியாக ஆக்குவோம். அந்நாளில் சொர்க்கவாசிகள் அழகிய தங்குமிடத்திலும் சிறந்த ஓய்விடத்திலும் இருப்பார்கள். அது மேகத்தால் வானம் பிளக்கப்பட்டு வானவர்கள் உறுதியாக இறங்கி வைக்கப்படும் நாள். சதக்கல்லாஹுல் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம்.
அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னையும் பின்னையும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூலிஹி வ காலு சமிஹ்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஹ்னா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம். செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம். உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் தவறுகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். சரியா? நீங்கள் இதெல்லாம் ஓதணும், நல்லா திக்ரு ஓதணும். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அதேமாரி துவாக்கள் இருக்குது, அதெல்லாம் ஓதுங்க. அதேமாரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக்கிட்டே இருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத் அப்படின்னு ஓதிக்கிட்டே இருங்க. சரியா? அதுக்கு 10 நன்மை. அதேமாரி காலையில் 100 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த கலிமா ஓதுங்க. உங்களுக்கு அல்லாஹ் வந்து பாதுகாப்பு அளிக்கிறான் இன்ஷா அல்லாஹ். அதிகமாக ஆயத்துல் குர்சி ஓதுங்க, அல்லாஹ் ரொம்ப பிடிச்சது. நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க. அதேமாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாஹ்விடம் தொழுது மன்றாடி பொறுமையுடன் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தருவான். உங்களுக்கு எப்போதுமே நம்பிக்கையோடு இருங்க இறைவன் மீது. துன்பத்தை தருபவன் அவனே, இன்பத்தையும் தருபவன் அவனே. அதனால் என்றைக்கும் காலத்தை திட்டாதீங்க, எந்த ஒரு இயற்கையும் திட்டாதீங்க. அதை வந்து அது வந்து செய்யறது, அந்த காலநிலைகளை மாற்றி அமைப்பது இறைவனிடத்தில் தான் இருக்கிறது. என்று எக்காரணத்தை கொண்டும் இறைவனை ஏசாதீர்கள். நீங்கள் தர்கா வழிபாட்டிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். ஓர் இறைவன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை உச்சரிக்கும் நீங்கள் அனைவரும் நீங்கள் அதை முழுமையாக உணர்ந்து அதன் மீது செயல்படுங்கள். இல்லை என்றால் நீங்கள் கை செய்தப்பட்டு நரகம்தான் செல்ல வேண்டும். அதே போல் நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். யார் எந்த அதிகாரத்தில் இருந்தாலும் இந்த உலகத்தில் மட்டும்தான் அவங்களோட ஆட்டம் இருக்குமே தவிர அவர்கள் மரணித்த பிறகு அந்த மகசர் மைதானத்தில் அவங்களுக்கு கேள்வி பதில் கொடுக்கப்படும். சிறுக்கு வைத்தவர்களுக்கு ஒருபோதும் அங்கே வர முடியாது. சிறுக்கு வைக்காமல் பிற பிற விஷயங்கள் செய்திருந்தால் அதற்கான தண்டனை கொடுக்கப்பட்டு பிறகு சொர்க்கத்துக்கு அல்லாஹ் தாலா கொண்டு போயிடுவான். அதனால் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒருபோதும் இங்கே பயத்தையும் ஆசையும் மட்டுமே பயணி கொடுத்து இங்கே மக்கள் வந்து ஏமாற்றப்படுகிறார்கள். அதை வந்து நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு சோதனை, சரியா? அதனால் உயிருக்கு பயந்துக்கிட்டு சில காரியங்கள்லாம் செய்யாதீங்க. அப்படியே இது ரொம்பவும் உங்களால் முடியல அப்படின்னா இறைவனிடத்து தொழுதுக்கு துவா செய்யுங்க. அவன் அனைத்தையும் மாற்றக்கூடியவன், ஓகேவா? உள்ளங்களை அறியக்கூடியவன் அவன்தான். அவனிடத்தில் மன்றாடுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். அதனால் அதிகம் அதிகமாக திக்ர் செய்யுங்க, அதிகம் அதிகமாக ஓதுங்க, அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்க இறைவனை. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.